சீமான் மீதான வழக்கின் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடையை விதித்துள்ளது. ஆஹா, அருமையான செய்தியை அன்னைக்கு நம்ம காலையிலேயே பார்த்தாச்சு. இந்த செய்தியை கேட்ட உடன்பிறப்புகள் நிம்மதியாக தூங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? கட்டாயமாக தூங்க மாட்டாங்க. என்ன செஞ்சிருப்பாங்க? ஏதோ பண்ணுமே, பாலியல் குற்றவாளியை சீமானை எப்படி நீங்கள் தப்பிக்க விடலாம், RSS பின்னணியில் இயங்கிறது உச்சநீதிமன்றம் அப்படின்னு இங்கே எல்லாம் பாருங்கள், போஸ்ட் அடித்து விட்டு ஓட வாய்ப்பு இருக்குது. கட்டாயமாக செய்வாங்க, செஞ்சாலும் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இயங்கி கொண்டிருக்கிறது. ஏங்க, நம்ம அடிப்படையில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டு புனையப்பட்ட ஒரு வழக்கு. ஏற்கனவே 2 முறை இந்த வழக்கை வாபஸ் வாங்கி திருப்பி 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 போட்டு என்ன உங்களுக்கு என்ன நீதி கிடைக்கணும்? இதை யோசிச்சு பாருங்க. அடிப்படையே அந்த நடிகைக்கு என்ன நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கனாலே இது வழக்கோடைய தன்மைங்கிற என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். பணம் பார்ப்பது வேறு ஒன்றும் இல்லை. ஒன்று வழக்கை போட்டு சீமான்ட்ட ஏதாவது புடிங்கி திங்கணும், இல்லையா நான் வழக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி திமுக ஏதாவது புடிங்கி திங்கணும். இது அடிப்படை நோக்கத்தை வைத்து தான் அந்த நடிகை இயங்கி கொண்டிருக்கிறாங்கிறத நீங்கள் அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே முடிஞ்சு, இவ்வளோதான். அப்போது உச்சநீதிமன்றம் பேப்பர் வெயிட் எடுத்து மண்டல் அடிக்கிற விதத்தில் ஒழுங்காக ஓடி போய்ட்டு ஒரு வழக்கு தூக்கிட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி போட்டு உடச்சு விட்ருக்காங்க. வாங்க, இதில் பற்றி இன்னும் சில விடயங்களை பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. நல்ல செய்தி தான். முதற்கட்டமாக இந்த வழக்கில் ஒரு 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 முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இனி அடுத்தடுத்த புள்ளியில் வைக்கும்போது மொத்தமாக முடிஞ்சிடும். தொடர்ச்சியாக எத்தனை முறை தான் சீமான்ட்ட இந்த சீமான் எதிர்ப்பு கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல் எத்தனை முறை தான் கேவலப்படுதுன்னு தெரியல. இனி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருப்பாங்க. இனி நமக்கான காலம்தான். வாருங்கள் பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
Vijayalakshmi யை வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக சீமான் அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலை செய்கிறாங்க. அப்போ அந்த வழக்கு, இந்த வழக்கை இதோட முடிச்சு விடணும், தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி நாம் தமிழர் சார்பாக வந்து ஒரு வழக்கை போடுறாங்க உயர்நீதிமன்றத்தில். அதை வந்து இல்லை அப்படிலாம் விட்டுற முடியாதுன்னு மீண்டும் தூசி திட்டு எடுத்து விசாரணையை போடுறாங்க. அப்போ அதுக்கு தான் நான் சீமானை போயிட்டு விசாரணை அதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, சம்மன் விடும்போது தான் பிரச்சனை ஆச்சு. அதன் பிறகாக நான் சீமான் அவர்கள் விசாரணைக்கு போனாங்க. போயிட்டு வரும்போது மிகப்பெரிய அளவு ஒரு பெரிய ஒரு கூட்டம் தெரிஞ்சு அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கா. அப்போயே இந்த மாதிரி சமயத்திலேயே மேல்முறையீடுக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு நாம் தமிழர் சார்பாக போயிட்டாங்க. அப்போது உச்சநீதிமன்றத்துக்கு இன்றைக்கு அந்த இது வழக்கு வருது. அப்போ அந்த வழக்கு என்ன சொல்கிறாங்க நீதிபதி அப்படின்னா, இந்த வழக்கு வந்து இந்த வழக்குடைய அடிப்படை முகாந்திரம் எதுவுமே இல்லை. அப்போ இந்த வழக்கு வந்து திட்டமிட்டு புனையப்பட்ட வழக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த வழக்கை வந்து இடைக்கால தடையை போடுறாங்க விசாரணைக்கு. அப்போது அப்படியே நிற்கிது, புள்ளி வச்சதோடு நிற்கிது, போங்கடா அப்படின்னு. இதுக்கான அர்த்தம் என்னென்னா, இடைக்கால தடை போடுறாங்கன்னா அதுக்கான அர்த்தத்தை நம்ம என்ன எப்படி புரிஞ்சுக்கலாம்? இடைக்கால தடை போடுறாங்கன்னா அதுக்கான அர்த்தத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது ஒன்றும் இல்லாத வழக்கு, அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செய்யக்கூடிய வழக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ரைட்டா? இப்போ காவல்துறை தரப்பு வந்து என்ன பண்ண போகிறாங்க? விளக்கம் கொடுக்க போகிறாங்களா? என்ன விளக்கம் கொடுக்க போகிறாங்க? இது எத்தனை முறை தான் நம்ம சீமானை போயிட்டு விளக்கம் கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் காவல்துறை என்ன செய்கிறது? அழுத்தத்தின் அடிப்படையில் திருப்பி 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 புனையக்கூடிய வேலையை செய்யுது. இனி ஒன்றும் பண்ண முடியாது. இடைக்கால தடையை போட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க பண்ணிக்கங்க. ஆனால் சீமான் அவர்கள் சட்ட ரீதியாக இதை சந்திப்பார். இது வந்து ஒரு முற்றுப்புள்ளிக்கு முதற் புள்ளியாக வச்சுக்கோங்களேன். அடுத்தடுத்து மொத்தமாக முடிய தான் போகுது. இந்த வழக்கையே மொத்தமாக தள்ளுபடி தான் பண்ண போகிறாங்க. இனி ஒன்றும் கிழிக்க முடியாதுங்கிறத இந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம். அடுத்தபடியாக அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தி சென்னையில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சட்டை இல்லாத ஒரு புகைப்படத்தை போட்டு தொடர்ச்சியாக கேவலப்படுத்துன்ற ஒரே நோக்கத்தில் தந்தை பெரியார் திராவிட கழகம், ஏதோ திராவிட பெரியார் கழகம் ஏதோ ஒன்று ஆயிரக்கணக்காக எச்சி துப்புனா எப்படி இவ்வளோ விழுவுமோ, நிறையா தெரிச்சு விழுவுமோ, அது மாதிரி தெரிச்சு கிடக்குறாங்க. அத்தனை இயக்கங்கள் கிடக்குறாங்க. பெரியார் கழகங்கிறான், திராவிட கழகங்கிறான், திராவிட பெரிய இந்த கழகங்கிறான், அந்த கழகங்கிறான். இவங்க எவ்வளவு கேவலமானவங்க அப்படின்னா அரசியல் ரீதியான கருத்தை இவர்களால் எதிர்கொள்ள முடியாது. ஈவேராமசாமி குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் போட்டு புழக்கும் போது அன்னைக்கு நீ வந்து ஈவேராமசாமியை பற்றி இப்படி பேசுகிறார், அதற்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம் பாருங்கன்னு பதிலாக போட்டு விட்ட வேண்டியதானே போஸ்டரை. அதுக்கு என்னடா தனிப்பட்ட விமர்சனத்துக்கு வரீங்க? ஈவேராமசாமியோ இப்போ ஈவேராமசாமியை விட்டுருங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுடைய எத்தனையோ வீடியோக்கள் புகைப்படங்கள் வந்திருக்குல்ல, அதெல்லாம் நான் போட்டு ஒட்டுவோமா? நம்ம செய்வோமா? அதெல்லாம் அவ்வளவு கேவலமான நபர்கள் நம்ம மாறிட்டோமா? நம்ம செய்ய மாட்டோம். தமிழ் தேசியவாதிகள் அந்த மாதிரி ஈனத்தனமான வேலையை செய்ய மாட்டோம். ஒருத்தருடைய குடும்பத்துக்கு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன இருக்குங்கிறதெல்லாம் போய் எட்டி பார்க்கல. ஆனால் இந்த மாதிரி ஒருத்தர் விமர்சிக்கணும், ஒருத்தர் வீழ்த்தணுன்றக்காண்டியோ ஒருத்தர் கேவலப்படுத்தணுன்றக்காண்டியே அவருடைய அந்தரங்கமான புகைப்படத்தை எடுத்து போட்டு அதை சித்தரித்து ஒட்டி ஒட்டி அதை கேவலப்படுத்துகிற விதத்தில் வந்து போஸ்ட் அடிச்சு விட்டுவது எவ்வளோ பெரிய அநாகரிகம். ரோட்டில் அத்தனை பேர் போகிறாங்க வராங்க பார்க்குறாங்க, உங்களை தான்டா காரி துப்புவாங்க. உண்மையை சொல்லப்போனால் இதோடைய தாய்க்கழகமாக இருக்கக்கூடிய இதோடைய இந்த திராவிட அமைப்புகள்லாம் வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டக்கூடிய திமுக பார்த்தா காரி துப்புவாங்க.
நினச்சிட்டு இருக்கீங்களா சீமானுடைய பேர் கெட்டு போயிரும்னு? சீமானை எதிர்கொள்ள முடியாமல் எப்பெல்லாம் பதறாங்க பாருங்க, அவரை கேவலப்படுத்துறதுக்கு எப்பெல்லாம் எந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க பாருங்கன்னு உங்களை பார்த்து தான் மக்கள் கார் துப்புவார்கள். மறந்து விட்டீர்களா? இது என்றைக்கு நாம் தமிழ் கட்சிக்கு பின்னாடியே கொடுக்காது, உங்களுக்கு தான் பின்னாடியே கொடுக்கும். சமீபத்தில் சவுக்கு சங்கர் கூட பேசியிருந்தார், நாம் தமிழ் கட்சிக்காரங்க என்ன 200 ஊப்பிகள் நினச்சிங்களா அப்படின்னு. உண்மைதான், சவுக்கு சங்கர் விஷயத்தில் நம்ம எவ்வளோ முரண்பாடுகள் இருந்தாலும் அன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் 10 மணி 10:30க்கு விசாரணைக்கு உள்ளே போனாலும் 10:30 12 மணி 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் கூட்டம் கலையாமல் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க சாதாரணவங்க கிடையாது. பல பேர் அதில் கட்சிக்காரங்களே கிடையாது, மக்களாக திரண்டு நிற்கிறாங்க. சீமானுக்கு கிட்ட வராமல் கூட இருக்கலாம், கட்சியில் இயங்காமல் இருக்கலாம். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் ஆயிரக்கணக்கில் தமிழ்நாடு முழுவதும் திரள்வார்கள். இது நல்லா உளவுத்துறை தெரியும். அதனால தான் அன்றைக்கி வந்து எதுவும் பண்ண முடியல, பண்ண முடியாது. நான் அன்னையிலேருந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்கோம், இந்த வழக்கில் அண்ணன் சீமான் அவர்களை எதுவும் பண்ண முடியாது. இவங்க வேணா ஏதாவது புனைஞ்சு அது இப்படி இப்படியும் போட்டு தூக்கி உள்ள வைக்கலாம், அவர் ஒரு வாரத்தில் திருப்பி வெளியே வந்துருவார், இவ்வளோ தான் நடக்கும், ஜாமீன் வெளியே வந்துருவார், பெரிய ஒன்றத்தையும் கிழிக்க முடியாது. அண்ணன் சீமான் அவர்கள் மீது எந்த தவறு இல்லைங்கிற பட்சத்தில் என்ன பண்ண முடியும்? அதான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். அப்போது ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, மக்களே, இந்த நாடு, மொழி, இனம், மக்கள் எவன் பேசுகிறானோ அவனை வீழ்த்த முடியவில்லை என்றால் தனிப்பட்ட ரீதியாக தாக்குதலை தொடுக்க வராங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே சீமானனுக்கு வந்து பெரிய மன உறுதிங்க. அந்த மன உறுதிலாம் நமக்கு வேணும். அவர் பார்த்து எப்படியாவது அதெல்லாம் எப்படா அவரெல்லாம் இவ்வளோ விஷயத்தை, இவ்வளோ பிரச்சனைகளை, இவ்வளோ நெருக்கடிகளை, இவ்வளோ அவமானத்தை எப்படி தாங்குறாரு அப்படின்னு நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. எவ்வளோ இதெல்லாம் நம்ம பதறி ஓடி போக மாட்டோமா? யோசிச்சு பாருங்க. கமெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி நெகட்டிவாக கமெண்ட் போட்டாலும் நமக்கு என்னடா அப்படி போகிறாங்க, நம்ம தப்பாக பேசிட்டோம்னு நமக்கே ஒரு கில்ட் ஃபீல் வருது. ஆனால் நம்ம சரியாக தான் பேசியிருப்போம், சரி நம்ம சரியாக தான் பேசியிருப்போம், கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம போயிடுறோம். நம்ம மனசாட்சி எது சரியோ அதை பேசுகிறோம் அப்படின்னு போயிடலாம். ஆனால் இத்தனை இவ்வளோ அவதூறுகள், இவ்வளோ ஏச்சி பேச்சுகள் எல்லாத்தையும் தாங்கிட்டு எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கார்ல. இந்த மன உறுதி ஒவ்வொரு மனிதருக்கு மட்டும் இருந்தால் உலகத்தில் எதை வேணால் சாதிக்கலாம். நம்ம அந்த மன உறுதிக்கு நம்ம வந்துடணும். ஆரம்பத்திலிருந்து நமக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நமக்கும் இன்றைக்கி வித்தியாசங்கள் நமக்கே தெரியுது. எனக்கே பல வித்தியாசங்கள் தெரியுது. அன்றைக்கி ரொம்ப பேர் சின்ன சின்ன ஒரு இதை போட்டால் கூட நமக்கு ரொம்ப மனசு மாதிரியா இருக்கும். இப்போ எவன் பேசுறதும் கண்டுக்கிறது கிடையாது. நமக்கு எது சரின்னு படுதோ, இந்த அரசியலுக்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டுருக்கோம். இந்த மன உறுதி நமக்கு வேண்டும். இந்த விடயத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது, நம்ம மீது தவறில்லை என்றால் எதுக்கு வேணால் நம்ம எதிர்கொண்டு நிற்கலாம். எவ்வளோ அவதூறுகளை பரப்பினாலும் சரி நம்ம உறுதியாக நிற்கலாம். எவ்வளோ கேவலங்களை, எவ்வளோ ஏச்சு பேச்சுகளை, எத்தனை பேர் அள்ளி இறைச்சாலும் மனம் தளராமல் நிற்க முடியும் என்பதற்கு இந்த விடயம் ஒரு சான்று. கூடிய விரைவில் மொத்தமாக இந்த வழக்கை முடித்துவிட்டு ஒட்டுமொத்த திராவிட கூட்டத்தை செருப்பு கழட்டி அடிக்கக்கூடிய வேலையை சீமான் செய்ய போகிறாரு. பார்க்க தான் போகிறீங்க. அனைத்தையும் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம். புரிகிறதா? அப்புறம் இந்த பெண்மணியை தூக்கிட்டு வந்தெல்லாம் நாம் தமிழ்ச்சி வீழ்த்திடலாம், சீமானை வீழ்த்திடலாம்னு நினைக்கக்கூடிய திமுகவை நினைக்கும் போது தான் பரிதாபமாக இருக்குது. ஏன்னா டேய், 70 வருஷ கட்சிங்கிறீங்களா, உங்களுடைய கடைசி ஆயுதம் Vijayalakshmi யா? கேவலமாக இல்லை. நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். நேற்று சீமானே பாலியல் தொழிலாளி என்று Vijayalakshmi சொல்லிவிட்டார் என்பதால் ரொம்ப கோவம் வருது உங்களுக்கு. அதே பெண்மணி இத்தனை நாளாக அண்ணன் சீமான் அவர்களையும் அவருடைய தாயாரையும் அந்த மகனை இந்த மகனை என்று கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசும்போதெல்லாம் வாயில் என்ன என்னத்தை இதை வச்சுருந்தீங்க? அப்புறம் யாரா வச்சுருந்தீங்க? எரிச்சல் ஆகாதா?
அவங்க திட்டலாமா? இந்த பெண்மணி அழுகை போடுது. எனக்கு எரிச்சலாக வருது. அழுகை பார்க்கும்போதெல்லாம் எரிச்சலாக தான் வருது. என்னென்ன பேச்சு பேசிட்டு அழுகை போடுது. நடிப்பை பார்க்கணுமே. உலக நாயகி பட்டத்தை இந்த உங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளவு சிறப்பான நடிப்புங்க. இவங்க திட்டுவாங்களா, பச்சை பச்சையாக கேட்பாங்களா? திருப்பி கேட்டுட்டா ஒரு வார்த்தை நீ பாலியல் தொழிலாளின்றா என்ன எப்படி சொல்லலாம்? நீ செய்கிற வேலை எப்படிமா இருக்குது? அப்படிதான் இருக்கு. ஏ ஆண்டி நீங்கள் சொல்லுங்க ஆண்டி, நீங்கள் செய்கிற வேலை எப்படி இருக்குது? அப்படி தானே ஆண்டி இருக்குது. என்ன ஆண்டி இருங்க, காலம் பதில் சொல்லுவோம் அத்தனைக்கும். ஆனால் சீமான் அவர்கள் மொத்தமாக அனைத்தையும் உடைத்து எறிந்து விட்டு வருவார். பார்க்க தான் போகிறீங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத உறவுகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம்.